வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெரும் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கும்பம் எடுக்கும் பக்தர்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை குலசை கடற்கரையில் பெரும்பாலான தசரா குழுவினர்கள் கும்பம் எடுக்கிறதுக்கு வந்திருப்போம். எங்களுடைய தசரா குழுவுக்கும் நாங்கள் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து ஒன்றாம் திருவிழாவுக்கு தான் கும்பம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில தசரா குழுவினர்கள் பார்த்திங்கன்னா இரண்டாம் திருவிழா அல்லது மூன்றாம் திருவிழா அப்படின்னு சொல்லி ஏழு எட்டாம் திருவிழா வரைக்கும் கும்பம் எடுக்கக்கூடிய தசரா குழுவினர்கள் உண்டு. ஆனால் பெரும்பாலான தசரா குழுவினர்கள் ஒன்றாம் திருவிழாவுக்கு கும்பம் எடுத்துருவாங்க. கும்பம் எடுக்கும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி முக்கியமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளேன். முதல்ல கும்பக்குடம். கும்பக்குடம் அப்படிங்கிறது ஒரு தரத்து குடமாக இருந்தால் அந்த சாமியாடிகளுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா கும்பம் எடுத்ததுலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அல்லது எவ்வளோ நேரமும் ஆகுதோ அந்த அத்தனை நேரமும் முழு அருளோடு தான் அந்த சாமியாடி வருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் ரொம்ப பெரிய குடமாக இருபது லிட்டர் குடத்தெல்லாம் தூக்கிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த சாமியாடிக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா தரத்து குடமாக கும்பம் கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தரத்து குடமாக கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாவதாக கும்பத்துக்கு தீர்த்தம் எடுக்கிறது. ரொம்ப ஆழத்தில் போயிட்டு நல்லா சுத்தமான கடல் தண்ணி எடுக்கணும்னு சொல்லி ரொம்பவும் உள்ளே கொண்டு போய் தீர்த்தம் எடுக்கிறதுக்கு போகும்போது கவனிச்சுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இடுப்பளவு தண்ணியில் எடுத்தாலே போதுமானது. ஏன்னா சில தசரா குழுவினர்கள் உள்ளே போய் நல்ல தண்ணியாக எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி குடத்தை தவற விட்டுருக்காங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு மணி நேரம் காத்திருந்தும் குடம் கிடைக்கல. மறுநாள் கரை ஒதுங்கும் அல்லது எப்போ கரை ஒதுங்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் ரொம்ப ஆழத்துக்கு போயும் தீர்த்தம் எடுக்க போகாதீங்க. எல்லாமே அதே கடல் அதே தீர்த்தம் தான். அதனால் தீர்த்தம் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக தீர்த்தம் எடுத்து கவனமாக குடத்தை கொண்டு வந்து பூஜையில் வைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூஜை சாமான்கள், தேங்காய் பழம், விபூதி, சந்தனம், குங்குமம், மஞ்சத்தூள், அகர்பத்தி, அதுக்கப்புறம் வேப்பிலை. ஏன்னா கும்பம் கட்டுறதுக்கு வேப்பிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் நம்ம எப்படியான கும்பம் கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஊர்லேருந்து வரும்போதே முடிவு பண்ணி வந்துடணும். தேங்காய் வச்சு கும்பம் கட்டணுமா அல்லது வேப்பிலை வச்சு பூ போட்டு வேப்பிலை கும்பம் மாதிரி கட்டணுமா அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணி அதற்கேற்றாப்புல பூவு வேப்பிலை எல்லாம் நம்மளே ஊர்லேருந்தே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் விலையும் கூடுதலாக இருக்கும். நம்ம நினச்ச மாதிரியான மாலைகள் கிடைக்கலன்னா ரொம்ப மனசுக்கு ஒரு இதாக இருக்கும், ஐயோ நம்ம நினச்ச மாதிரி கிடைக்கலையே. அதே போல் கும்பத்தில் வைப்பதற்கான கிளி எல்லாமே நம்ம ஊர்லேருந்தே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே போல் கடற்கரையில் பூஜை போடுறோம் இல்லையா, தேங்காய் பழம் வச்சு பூஜை போட்டு சுவாமிக்கு கும்பம் ஏற்றி விட்டாலே போதுமானது தான். ஒரு சில தசரா குழுவினர்கள்லாம் பார்த்திங்கன்னா அவல் பொறி கடலெல்லாம் பூஜையில் வச்சுருப்பாங்க. பூஜை வச்சு கும்பம் ஏற்றிட்டு அந்த படப்பை கூட எடுக்காமல் அப்படி அப்படியே போயிடுவாங்க. அது இன்னொரு செட்டு வந்து பார்க்கும்போது என்ன பாரு சாமியை அருமையாக அழைச்சி கூப்பிட்டு போனாங்க, தேங்காய் பழம் பிரசாதத்தெல்லாம் அப்படியே போட்டு போயிருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம அம்பாவை அழைக்கிறதுக்கு அதில் பூசை வச்சுருக்கிறோம். அம்பாளுக்கு படைச்ச அந்த தேங்காய் பழத்தை அந்த பிரசாதங்களை அப்படியே போட்டுட்டு போகிறது அப்படிங்கிறதை விட அது நம்ம அம்பாளுக்கு படைச்சது தானே, தாராளமாக எடுத்துக்கலாம். அதனால் எல்லாருமே அப்படி போட்டுட்டு போகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. அம்பாள் கும்பம் ஏற்றுனதும் அம்பாளுடைய கும்பம் தளத்தை நோக்கி சாமியாடிகள் வேகமாக போனாலுமே கூட வந்த நம்ம பக்தர்கள் படபடன்னு தேங்காய் பழத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததாக கடற்கரையில் பூசை முடிஞ்சதுமே கும்பம் எடுக்கக்கூடிய சாமிக்கு கும்பத்தை ஏற்றி கொடுத்துடக்கூடாது. கும்பத்தை ஏற்றியாச்சுனாலே அந்த கும்பத்தை கொண்டுட்டு சாமிகள் அம்பாளுடைய சன்னதிக்கு போகணும் அப்படின்னு தான் அப்படி அவ்வளோ அருள் துடியாக நிற்கும். அதனால் உடனே கும்பத்தை ஏற்றி கொடுக்காம அத்தனை பக்தர்களுக்கும் விபூதி கொடுத்து, சில பக்தர்கள் மாலை போடணும்னு சொல்லி கையில் மாலையோடு காத்திருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் மாலையை போட்டு விட்டுட்டு திருப்தியாக அதுக்கப்புறம் தான் சாமிக்கு கும்பத்தை எடுத்து கொடுக்கணும். ஏன்னா கும்பத்தை எடுத்து கொடுத்ததுமே கும்பம் தளத்துக்கு போகணும்னு தான் சாமியாடிகள் மேலே அவ்வளவு துடியாக அருள் நிற்கும். அதனால் விபூதி கொடுத்து மாலையெல்லாம் போட்டு முடித்து திருப்தியாக கும்பத்தை எடுத்து கொடுங்க. அம்மாவாக இருக்கட்டும் காளியாக இருக்கட்டும் அப்படி முழு திருப்தியோட கும்பத்தை ஏற்றுக்கிட்டு தளத்தை நோக்கி ஆனந்தமாக நடைய போடுவான். ஆமாம், அடுத்ததாக கும்பம் ஏற்றியாச்சு, அந்த சாமியாடிகள் மேலே பக்தர்கள் நம்ம ஒரு கவனம் வச்சுக்கிடணும். ஏன்னா சாமியாடிகள் சில தருணத்தில் கும்பத்தை வச்சுக்கிட்டு உக்கிரமாக அருள் இறங்கும் பொழுது கும்பம் தலையிலிருந்து வழுகிறோம். சில நேரங்களில் கும்ப குடமே சரிஞ்சிட்டுலாம் நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் கும்பம் ஏற்றியாச்சு அப்படின்னு சொன்னாலே சாமியாடிகளும் ரொம்ப ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கணும். அம்மா தாயே, நீ கும்பத்தில் இறங்கி வந்திருக்கம்மா, உன்னுடைய கும்பம் முழுமையாக சன்னதிக்கு வந்து சேரணும், உன்னுடைய அருள் எங்களுடைய காளிப்பறைக்கு வந்து சேரணும் தாயே. நின்று நிதானமாக நீ கும்பத்தில் எழுந்தருளி இருக்கிற, நிதானமாக உன் அருள் வரட்டுமான்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கும்பத்தை தளத்துக்கு கொண்டு வரணும். தளத்திலிருந்து காப்பை கட்டிட்டு நம்மளுடைய காளிப்பறைக்கு கொண்டு வரணும். இடையில வந்து எந்த வித இதுகளும் இருக்கக்கூடாது. ஏ சாமியாடி கும்பத்தை விட்டுட்டாராம், கும்பக்குடம் உருண்டு ஓடிட்டான் அப்படிங்கிறது அந்த சாமியாடிக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கும். தசரா குழுவில் உள்ள ஒவ்வொருத்தருக்குமே அது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன இது, இந்த சாமி இப்படி பண்ணிட்டாரே, என்ன ஆச்சோ ஏதாச்சோ, அம்பாள் ஏன் இப்படி செஞ்சிட்டாளேன்னு சொல்லி அத்தனை பேருக்கும் ஒரு பதட்டமாகவே இருக்கும். அதனால் கும்பம் எடுக்கக்கூடிய சாமியாடிகள் நல்லா நிதானமாக அருள் இறங்கி வரணும். தாயே, கும்பத்துக்கு நீதாம்மா பொறுப்பு, இந்த பிள்ளையின் பேரில் ஒரு களங்கம் வந்துடக்கூடாது, இவன் இப்படி செஞ்சிட்டாங்கிற மாதிரி வந்துடக்கூடாதம்மான்னு சொல்லி நல்ல மனதார வேண்டிக்கிட்டு கும்பத்தை சிறப்பாக ஸ்தலத்துக்கு கொண்டு வந்து திருக்காப்பை அணிந்து அம்பாளை அழைச்சி நம்மளுடைய காளிப்பறைக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் கும்பம் எடுக்கக்கூடிய சாமியாடிகள் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொன்னால், கும்பம் தலையில் ஏறினதுலேருந்து அப்படி நம்ம பயங்கர ருத்ர தாண்டவம் ஆடி இருந்தால் கூட கும்பம் தலையில் ஏறிடுச்சு அப்படின்னாலே கும்பம் அப்படிங்கிறது அம்பாளுக்கானது. அம்பாள் சாந்தமாக அந்த கும்பத்தை ஆனந்த தாண்டவத்தோட ஸ்தலத்துக்கு கொண்டு வரணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அந்த நிதானத்தை சாமியாடிகள் தான் அம்பாள்கிட்ட கேட்கணும். நிச்சயம் அம்பாள் தருவா, நல்லா ஆனந்தமாக ஆடி வருவா. அடுத்ததாக எத்தனை கும்பம் எடுக்கணும், எந்த சாமியாடிகள் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னதாகவே முடிவு பண்ணிடுங்க. கடற்கரையில் போய் பூஜை வைப்போம், காளி அம்பாள் கேட்குற சாமிகளுக்கு கும்பத்தை கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு முடிவில் போயிருந்தோம்னு வைங்களேன், நம்ம வந்து அதிகபட்சம் மூணு கும்பம் கட்டியிருப்போம். அங்கே அஞ்சு காளி கேட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு யாருக்கு கொடுக்க, கொடுக்கலன்னா அப்புறம் அங்கே சாமியாடிகளுக்குள்ளே ஒரு மனஸ்தாபம் வந்த மாதிரி வந்துடும். அதனால் முன்னதாகவே எந்த சாமியாடிகளுக்கு கும்பம், காளிக்கும் அம்மனுக்குமா யாருக்கு அப்படிங்கிறத முன்னதாகவே முடிவு பண்ணிக்கணும். அதே போல் கும்பம் எப்படி கட்டணும் அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணிக்கணும். வேப்பிலை கும்பமா, அல்லது தேங்காய் வச்சு கும்பம் கட்டணுமா, அல்லது தேங்காய் வச்சு வேப்பிலை வச்சு அதுக்கு மேலே முகம் கிளியெல்லாம் வச்சு ரொம்ப பிரம்மாண்டமாக அப்படிங்கிறதெல்லாம் முன்னதாகவே முடிவு பண்ணி அதற்கேற்றார் போல் அத்தனை ஜாமான்களையும் கொண்டு போயிடணும். கும்பம் கட்டுவது எப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம் கடந்த ஆண்டுகளில். அந்த வீடியோவை பாருங்கள். தீர்த்தம் எடுக்கிறோம். கண்டிப்பாக கும்பத்துக்குள்ளே ஒரு கும்பத்துக்கு ஒரு கனியாவது போட்டிருக்கணும். கனின்னு சொல்லக்கூடியது எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் கட்டாயம் போட்டிருக்கணும். அப்புறம் அந்த கும்ப தீர்த்தத்தில் பார்த்திங்கன்னா திரவிய பொடியெல்லாம் நிறைய பேர் சேர்ப்பாங்க. சிலர் சவ்வாது பொடி சேர்ப்பாங்க, சிலர் சந்தனத்தை சேர்ப்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நறுமணத்திற்காக பன்னீரை கொஞ்சம் ஊற்றுவாங்க. கடல் தண்ணி அப்படிங்கிறதே மிகப்பெரிய தீர்த்தம் தான். அதுக்குள்ளே நறுமணத்திற்காக சந்தன பொடியவோ அல்லது சவ்வாதுவோ இதெல்லாம் சேர்த்துக்குவாங்க. மேற்கொண்டு பார்த்திங்கன்னா வேப்பிலை மாயிலை இதெல்லாம் வச்சு தான் கும்பம் கட்டணும். அந்த வேப்பிலை மாயிலை வச்சு தேங்காய் வைக்கக்கூடியவர்கள் தேங்காயை வச்சு அதற்கு மேலே பூவை சுற்றிடுவாங்க. சிலர் வந்து தேங்காயே வைக்காமல் முழுக்க முழுக்க வேப்பிலை வச்சு வேப்பிலை கும்பமாக கட்டுவாங்க. அதெல்லாம் நம்ம தசரா குழுவினர்கள் என்ன கும்பம் எடுக்கணுங்கிறத முன்னதாகவே முடிவு பண்ணி சிறப்பாக கும்பம் எடுத்து அம்பாளை நம்மளுடைய தசரா குழுவுக்கு அழைத்து வருவோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.